அதாவது கணவனுடைய சொத்துல மனைவி பொறுப்புதாரி. இப்போ கணவனுக்கு சில கடமைகளுக்கு அந்த சொத்துல ஜகாத்து கொடுக்க வேண்டிக்கும் உதாரணமா. அதே போல் கணவனுடைய சொத்துல இருந்து அவனுடைய தாய்க்கு தந்தைக்கு போக வேண்டிய ஒரு பகுதி என்று இருக்கும். அதுபோல் தனக்கு சேர வேண்டிய தன் பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய ஒரு பகுதி என்ன செய்யும் இருக்கும். வீட்டுக்கான செலவினங்கள் என்று இருக்கும். இவைகளை வந்து எனது எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு கணவன் அனுமதி வேணும். சொத்துல பொறுப்புதாரின்னா பாதுகாப்புக்கு. சொத்துல பொறுப்புதாரின்னா என்ன? பாதுகாப்புக்கு. செக்யூரிட்டி கொடுத்தவர் செலவழிச்சுட்டு இருந்தார் எப்படிங்க விளங்கிட்டா, நான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு தந்திக்கிறேன், அப்படியா நீ போயிட்டு வான்னு சொல்லி என்ன நம்ம வந்து அதை கவனி அப்படி இல்லை. பாதுகாப்பு அதாவது நீங்கள் வீட்டை விட்டு அவர் போயிட்டாருண்டா அந்த வீட்டுடைய சொத்துக்கள்லாம் பாதுகாக்கிற யாரோட பொறுப்பு? என்ன கணவனுடைய அமானிதம், இதை நான் பாதுகாக்கணும் அப்படின்ற கணவன் சொல்றாரு. வீட்டுடைய கரண்ட் பில்லு, அந்த பில்லு, இந்த பில்லு இதெல்லாம் எனக்கு பார்த்துட்டு டைம் இல்லை, நீயா பார்த்து என்ன செஞ்சிரு, அக்கௌண்ட்லேருந்து எடுத்து செலவழிச்சிரு, கட்டிரு, என் உமா அப்பா கொடுக்க வேண்டியதை நீங்கள் என்ன செஞ்சிருங்க கொடுத்துருங்க, டெய்லி செலவுகளாக பார்த்துக்கோங்க, அட கணக்கு எனக்கு தந்துருங்கன்னு சொல்லி கணவன் அனுமதி தந்தால் என்ன செய்யலாம், தாராளமாக என்ன செய்யலாம், செய்யலாம். அனுமதி தராமல் செய்யறதுக்கு ஒரு அனுமதி இருக்கு. அது எப்போ ஏண்டா Hindu பின்து அதாவது ஒத்துபா அதாவது அபு சுஃபியானுடைய மனைவி ரசூல்லாண்டவன் சொல்றாங்க, இன் அபா சுஃபியான் ரஜுலுன் ஷஹே. அபு சுஃபியானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணத்தை வந்து கட்டி பிடிச்சி வச்சிருவார், ஒழுங்காக செலவழிக்க மாட்டார், ஒழுங்காக தேவைக்கு ஏற்ற மாதிரி தரமாட்டார். நான் வந்து அவருக்கு தெரியாம பணத்தை எடுக்கலாமா? அவருக்கு தெரியாம பணத்தை அதான் தரமாட்டார்னு விளங்குது, அப்ப தெரிஞ்ச எப்படி எடுக்கிறது, அதனால தெரியாம எடுக்கலாமா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, முறையாக நீங்கள் எடுத்துக்கொள்வதில் தவறு இல்லைன்னா, முறையாக எடுத்துக்கொள்வதில் தவறு இல்லை. உதாரணமாக காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, நைட் சாப்பாடு, மூணு வேளை உணவு இருக்கு. இந்த ஆள் வந்து ரெண்டு வேளைக்கு உணவு தான் என்ன செய்யறது தாரது சாதாரண உணவுக்கு, பெரிய லெவலில் சாப்பாடுகளை வாங்கிட்டா சப்மரீன் ஃப்ரைட் ரைஸ் அந்த லெவலில் பேத்துறாம உதாரணமாக ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவுன்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த மூணு வேளை உணவுன்ற பகுதியில் சார்ப சாதாரணமாக உங்களோட குடும்பம் என்ன உண்டு மட்டும் தெரியும். இவர் என்ன செய்யறது, இருநூறுவா தந்துட்டு சரி இருநூறுவா எடுத்து எப்படியோ ஒரு நாள் ஃபுல்லாக என்ன செஞ்சு கறிக்கறியெல்லாம் வாங்கி கவனிச்சிக்கங்கன்ட்டு பேத்துறாரு. ஆ இருநூறுவாவில் கறிகறியெல்லாம் வாங்கி கவனிச்சிங்க, மூணு பிள்ளைக்கு இந்த ஆள் எப்படி தந்துட்டு போறாரு அப்படின்ட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, அப்படியே அவரோட பொக்கெட்டை செக் பண்ணி பார்க்குறீங்க, ஆயிரம் ரூபான்னு இருக்குது. உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபாண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த ஆள் வந்து இல்லாமைக்கு த இல்லாமல் இப்படி தரல, இருக்குது, ஆனால் செலவழிக்க என்ன ஒரு கஞ்சத்தனத்தெல்லாம் இப்படி செய்கிறாரு. ஆயிரம் ரூபா எடுத்து ஒரு அறுநூறுவா செலவழிச்சிட்டு நானூறுரூவா என்ன செஞ்சிடுறீங்க வச்சிடுறீங்க, நானூறுரூவா என்ன செஞ்சிடுறீங்க வச்சிடுறீங்க. இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க, இதை எடுத்து சேர்க்கலை, அன்றைய காலையில் உணவுக்கும் பகல் உணவுக்கும் நைட் உணவுக்கும் உரிய தேவையான விஷயத்தை செலவழிச்சிட்டு வச்சுருங்க. இதில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்து வச்சுக்கொள்வோம், புறம் வாங்குறதுக்கு தேவைப்படும் ஒதுக்கலை, விளங்கிட்டா நீங்கள் செலவழிச்சிட்டீங்க. இப்படி செஞ்சால் மார்க் ரீதியா என்ன பிழை இல்லைன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரம் அன்றைக்கு ஆயிரம் ரூபா தேவைன்னு போய் பார்க்குறீங்க, ஐயாயிரம் ரூபான்னு இருக்குது.
உதாரணமா ஒரு கிழமைக்கு தேவைப்படும் ஐயாயிரத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னா ஹுதி பில் மஅரூஃப், முறையாக எடுங்க. முறையாக எடுங்கன்னு சொன்னா அன்றைக்கு எவ்வளவு செலவுக்கு தேவையோ அவ்வளோ நம்ம என்ன செஞ்சிடணும் எடுத்து. ஏன்னா கணவனுடைய செலவீனமும் தெரியும், வருமானமும் நமக்கு தெரியும். ஐயாயிரம் எடுத்தாலும் இவருக்கு எஃபெக்ட் ஆகுமா இல்லையான்றது தெரியும். அதனால செலவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை அன்றைக்குரிய செலவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறன்றது. கணவன் தராத ஒரு கணவர் இருந்தும் தராத ஒரு கணவராக இருந்தால், வறுமையில் உள்ளவர்கள், வறுமையில் உள்ளவர் என்றால் இருநூறை வச்சு சமாளிக்க தெரிஞ்ச ஒரு மனைவியா இருக்கணும். ஆனா இருந்தும் தராத கணவராக இருந்தால் என்ன செய்யலாம், இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அனுமதி உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னார்கள்.